இந்த உலகத்தில் அற்புதமான பேச்சாளர்கள் எல்லாம் இருந்தார்கள். அவர்கள் பேசிய உரைகளால் மானுடம் செழுமை பெற்றது. அவர்கள் போதிக்கவில்லை, பேசினார்கள், பரப்புரை செய்தார்கள். போகிற இடங்களிலெல்லாம் தங்கள் சிந்தனைகளை விதைத்தார்கள். buddha மிகப்பெரிய சங்கத்தில் பேசுவார். எல்லா நேரமும் பேசிக்கொண்டே இருந்தார். அவர் எதையும் எழுதி விரும்பவில்லை. எழுதினால் அதையே கும்பிட ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் அவர் பேசிக்கொண்டே இருந்தார். போகிற இடங்களிலெல்லாம் தர்க்கங்கள் நிகழ்த்தினார், மனங்களை வென்றார், மாற்றங்களை ஏற்படுத்தினார். buddha உடைய உரையை கேட்டு மாறியவர்கள் ஏராளம். socrates இளைஞர்கள் முன்னால் தோன்றுவார், சில கேள்விகளை வைப்பார், பதில்கள் வரவழைப்பார். கேள்விகள் கேட்டு கேட்டு சிந்திக்க வைத்து ஏத்தன்ஸ் நகரத்து இளைஞர்களை அவர் மாற்றம் கொள்ள செய்தார். டெமஸ்தனிஸ் அவன் அவையிலே ஏறி நின்றால் அவனை வெல்வதற்கு ஆள் இல்லை. ஆரம்பத்திலே திக்குவாயாக திகழ்ந்தவன் கூழாங்கற்களை வாயிலே அடைத்து சரளமாக பேச கற்று காற்றின் அலைகளை விட இன்னும் ஓங்கி உதைக்க கற்றுக்கொண்டு மலைகளை ஏறி மூச்சு தாக்கு பிடிக்கின்ற அளவிற்கு பேசும் நீளமான வாக்கியங்களை பேச முயன்று அதற்கு பிறகு எந்த மேடையில் அவன் தோன்றினாலும் அவனை வெல்வதற்கு ஆள் இல்லை என்கின்ற அபார ஆற்றல் கொண்டவனாக அலெக்சாண்டருடைய படையெடுப்பை கூட எதிர்த்து பேசினான். சிசரோ மிகப்பெரிய வழக்கறிஞர். சிசரோ பேசினால் எதிராளியின் கைகள் நடுங்கும் என்ற அளவிற்கு வழக்கு மன்றத்தில் வாதிடுகின்ற வல்லமை பெற்றவனாக அவன் திகழ்ந்தான். இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கம் இன்றும் மகத்தானதாக கருதப்படுகிறது. நபிகள் நாயகம் மற்றவர்களோடு உரையாடுகிற போது சொன்ன சொற்கள் இன்றும் மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. Mahatma Gandhi இந்தியா முழுவதும் சென்று சுதந்திர வேள்வியை எப்படி நடத்த வேண்டும் என்கின்ற அந்த உணர்வை, நாட்டு பற்றை ஊட்டினார். சர்ச்சில் போர்க்காலங்களில் ஆற்றிய உரைகள் தான் சிப்பாய்களை சிலிர்த்து எழச் செய்தது. லிங்கன் சாதாரணமாக பேசினாலும் மகத்துவம் வாய்ந்த பேச்சுக்களை எல்லாம் பேசினார். காமராஜர் எளிமையாக பேசுவார், ஆனால் அந்த உரை மக்களின் இதயங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். கொட்டுகிற அருவியை போல, ஓடுகின்ற ஆற்றை போல, எழும்புகிற புயலை போல பேசுகின்ற ஆற்றல் கொண்டவராக திகழ்ந்தவர் பொது உடைமைவாதி ஜீவா. அவர் பேசுகிற போது பற்கள் கற்களை எல்லாம் மலையருவி உருட்டுவதை போன்ற ஓசை வரும். அவருக்கு எந்த மேடையும் ஏற்றதாக இருக்காது. நடந்து கொண்டே பேசுவார். உடல் மொழியில் அவர் காட்டுகின்ற சைகைகளை பார்த்து சொல் பேச்சு மொழியின் இலக்கணங்களை எல்லாம் காலில் போட்டு மிதித்தவர் என்று சுந்தர ராமசாமி குறிப்பிடுகிறார். அதை போல ஆற்றலுக்காக பேசி மூலை முடுக்குகளில் இருக்கிற இளைஞர்களினுடைய உள்ளத்தில் எல்லாம் பற்றையும் மொழிப்பற்றையும் ஏற்படுத்திய மாபெரும் மனிதராக திகழ்ந்தவர் பேரறிஞர் அண்ணா. Ambedkar ஒடுக்கப்பட்ட மக்களிடையே பேசி அவர்களுடைய உரிமை குரலாக, அவருடைய ஏக்க பெருமையாக திகழ்ந்து அவர்களிடம் தன்மானத்தையும் மரியாதையும் போராட வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் ஏற்படுத்தியவர். இப்படி மகத்தான மனிதர்கள் எல்லாம் நம்முடைய நாட்டில் பேச்சினால் பல மாற்றங்களை ஏற்படுத்தினார். எப்படி பேச வேண்டும் என்பதையும் திருவள்ளுவர் தெரிவிக்கின்றார். அவர் கூறினார், சொலல் வல்லன் சோர்விலன் அவனை இகழ் வெல்லல் யாருக்கு வரிது. எவன் ஒருவன் சொல் வன்மையில் திகழ்ந்திருக்கிறானோ, எவன் ஒருவன் வாதங்களை வெல்லுவதற்கு தயாராக இருக்கிறானோ, எதிராளிகள் வந்து பேசுவதற்கு தயங்குகின்ற அளவிற்கு அறிவும் ஞானமும் பெற்று விளங்குகிறானோ, அவனை யாராலும் வெல்ல முடியாது என்று திருவள்ளுவர் தெரிவித்தார். அவர்தான் சொன்னார், கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் கேளாதவர்கள் கூட. முக்கியமாக நாம் கருத வேண்டியது என்னவென்றால், விரும்பாதவர்கள் கூட ஒரு ஐந்து நிமிடம் கேட்டால் அங்கேயே இருந்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்துவதுதான் தலை சிறந்த உரையாக இருக்க முடியும் என்று சொன்னார். எனவே புத்தகத்தையும் பேச்சையும் பிரிக்க முடியாது. புத்தகத்திலிருந்து உருவானது பேச்சு, பேச்சிலிருந்து உருவானது புத்தகம். சொல்லரங்குகள் எப்போதும் தேவை. ஒரு பேச்சு எதை செய்யும்? ஒரு பேச்சு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். தூங்கி கிடக்கின்ற மனிதர்களை தட்டி எழுப்பும் பாரதியின் கவிதைகள், வ உ சியின் உரைகள், சுப்பிரமணிய சிவத்தினுடைய உரைகள் தூங்கி கிடந்தவர்களை தட்டி எழுப்பின. எனவே ஒரு பேச்சு விழிப்புணர்வை ஏற்படுத்தும், அது நம்பகத்தன்மையை ஏற்படுத்தும், சமூக உணர்வை ஏற்படுத்தும். நாம் தனி மனிதனாக இருப்பது அல்ல, இந்த சமூகத்தில் எந்த ஏழை கண்ணீர் வடித்தாலும் அதை துடைப்பதற்கு நம் கரங்கள் நீள வேண்டும் என்கின்ற உணர்வை ஒரு பேச்சு ஏற்படுத்தும். அது கட்டுப்பாட்டை உண்டாக்கும். பசித்தாலும் பரவாயில்லை, கொள்கைக்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை, சுய கட்டுப்பாட்டை ஒரு பேச்சால் ஏற்படுத்த முடியும். யாராவது ஒருவர் நமக்கு நம் அருகே காயம்பட்டால் ஓடி சென்று களிம்பு தருவ தடவ வேண்டும் என்கின்ற பரிவை அது ஏற்படுத்தும். நான் விடுதலை பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்தும். நான் நல்லவர்களுடைய உரையை கேட்டால் நற்பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற உத்வேகத்தை அது ஏற்படுத்தும். மூட நம்பிக்கைகளை எல்லாம் தகர்த்து எறிவதற்கு ஒரு சொற்பொழிவால் பலன் கிடைக்கும். அது நம்மை ஒன்றுபடச் செய்வதாக இருக்கும். இந்தியா என்பது ஒன்றுபடுவதற்கு எண்ணற்ற தலைவர்கள் பயணித்து பயணித்து நாட்டு மக்களுடைய இதயத்திலே மூட்டிய சுதந்திர தீதான் மிகப்பெரிய காரணமாக இருந்தது என்பதை நாம் அறிவோம். எனவே ஓர் உரை பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உலகத்திலே பேச்சு என்ன செய்தது? அது தூண்டியது, உற்சாகப்படுத்தியது, ஊக்கப்படுத்தியது, செயல்பட வைத்தது, சோம்பி இருப்பவர்களை எழ வைத்தது, கிளர்ச்சி செய்ய வைத்தது, நாட்டுப்பற்றை ஊட்டியது, அவர்கள் முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்தியது, அவர்களுடைய உள்ளத்தில் அடங்காத தாக்கத்தை ஏற்படுத்தியது. இவற்றையெல்லாம் உரைகள் செய்தன. உலகத்திலே சிறந்த உரைகள் இருக்கின்றன. Abraham Lincoln நூற்றி எழுபது சொச்சம் சொற்கள் மட்டுமே கொண்டு பேசிய கெட்டிஸ்பர்க் உரை இன்றும் சிறந்த உரையாக கருதப்படுகிறது. அந்த உரை இல்லாத உலக சொற்பொழிவுகள் பற்றிய புத்தகமே கிடையாது. அதை அவர் ஆற்றிய போது அது தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ஆனால் நாளடைவில் அது மகத்தான உரையாக கருதப்படுகிறது. Mahatma Gandhi வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது ஆற்றிய உரை தலை சிறந்த உரையாக கருதப்படுகிறது. இந்தியா விடுதலை பெற்ற அந்த நள்ளிரவில் மூன்று பேர் உரையாற்றினார்கள். பண்டித ஜவஹர்லால் நேரு, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், சௌத்ரி காலிஸ் கிறிஸ்மான் என்கின்ற மூன்று பேர் ஆற்றினார்கள். பண்டித ஜவஹர்லால் நேருடைய உரைதான் வரலாற்றிலே நிலைத்து நிற்பதாக இருந்தது. சர்ச்சில் ஆற்றிய போர் உரைகள் சிறந்த உரைகளாக கருதப்படுகின்றன. You we can, yes we can என்று Obama ஆற்றிய உரை மகத்தான உரையாக கருதப்படுகிறது. Nelson Mandela ஆற்றினாரே, தன்னுடைய நாட்டின் தொடக்கத்தில் ஆற்றிய அந்த உரை சிறந்ததாக கருதப்படுகிறது. எனக்கும் ஒரு கனவு இருக்கிறது என்று மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் ஆற்றினாரே, அந்த உரை இன்றும் தலை சிறந்த உரையாக கருதப்படுகிறது. இப்படி மகத்தான உரைகள். சவேதார் குலத்தை பற்றி Ambedkar ஆற்றிய உரை மாபெரும் உரையாக கருதப்படுகிறது. இந்த உரைகளை எல்லாம் வாசிக்கின்ற போதுதான் வாசிப்பு எவ்வளவு நேசிப்புக்குரியது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். பல்வேறு விதமான புத்தகங்கள் ஒரே இடத்தில் கிடைப்பது என்பது புத்தக திருவிழாவில் தான் சாத்தியம். இந்த புத்தகங்கள் உலகம் சார்ந்த அத்தனை எழுத்தாளர்களையும் உங்கள் கண் முன்னாலே கொண்டு வந்து விரிக்கிறது. இங்கே நீங்கள் படைப்பாளிகளை சந்திப்பீர்கள். படைப்பாளிகளும் படிப்பாளர்களும் பதிப்பாளர்களும் சந்திக்கின்ற இடமாக இருக்கிறது புத்தக திருவிழா. நான் ஓய்வு பெறுகிற அன்று காலையில் எழுதிய கடிதமே பள்ளி கல்வி இயக்குநருக்கு ஒவ்வொரு பள்ளியிலும் வாசகர் மன்றத்தை தொடங்குங்கள் என்கின்ற கடிதம் தான். வாசிக்க தொடங்கினால் புத்தகங்களை எல்லோரும் வாங்க தொடங்குவார்கள். எப்போது அவர்கள் அறிவை தேடி போகிறார்களோ அப்போது அவர்கள் வாழ்க்கையே ஒளிமயமாக ஆகும் என்பதை கூறி.